நண்பர்களுக்கு வணக்கம் என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோகநாதன் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்து பழையம் இங்கே தான் நம்ம ஒரு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு வரோம் என்னுடைய அனுபவ பதிவு தான் லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னது அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு இயற்கை விவசாயம்னா என்ன அது எப்படி செய்யணும் அதை பற்றியான இடுபொருள் எப்படி செலவில்லாமல் தயாரிக்கிறதுங்கிறத வந்து தெளிவாக நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு வரோம் உங்களுக்கு ஏதாவது இயற்கை விவசாயத்தை பற்றி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஏழு எம் ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று அப்படிங்கிற எண்ணுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் கொடுத்துருப்போம் நாட்டு மாடு தேவையில்லை பஞ்சகாவியாவை தேவையில்லை ஜீவாமிரதம் தேவையில்லைன்னு இது ஏன்னா தேவையில்லைன்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுறீங்க அத்தனை பேர் எங்கிட்ட நாட்டு மாடு இல்லை ஜீவாமிரதம் என்னால் ட்ரிப்பில் கொடுத்து அடைக்குது பஞ்சகாவியா வந்து எனக்கு செலவு அதிகமாகுது அதனால தான் நான் செய்யலை அப்படின்னு சொன்னாங்க அவங்களுக்கான பதிவு தான் இது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கொடுப்பான் the card இது பார்த்தீங்கன்னா சாணம் பாசி கரைசல் இது வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலருந்து பாக்டீரியாவை நம்ம பிரித்து எடுத்துருக்கிறோம் அதாவது விவசாயி வந்து ஒவ்வொரு தடவும் நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போகணும்னா அப்படி தான் ஒவ்வொரு டைமும் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் கூட ஸ்டார்டிங்கில் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் எடுத்துகிட்டு வந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணேன் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ செஞ்சு அவனுங்கிறது ஒரு வெளியில் செஞ்சதுனால நம்ம அவ்வளோ தூரம் போனோம் போல அந்த மாதிரி இருக்காங்களா இல்லையான்ட்டு தெரியல தான் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை கொஞ்சம் இருந்துச்சுனாவே போதும் அதை வச்சே நம்ம பாக்டீரியாவை பிரித்து அந்த பாக்டீரியாவை எடுத்து எப்படி நம்ம சாணப்பாசி கரைசலை தயாரிக்கிறதுங்கிற வீடியோ நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன் தேவைங்கிறதையும் உள்ளே போய் பார்த்துக்குங்க இப்போ அந்த சாணத்தை வச்சு பிரித்து எடுக்கிற பாக்டீரியாவை வந்து நம்ம வந்து எப்படி பயன்படுத்துகிறோம்னா இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னாவே போது மண்ணை பொண்ணாக்கலாம் அதாவது விவசாயிகளின் நண்பன் மண்புழு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி இனிமேல் விவசாயிகளின் நண்பன் இந்த சாணப்பாசி கரிசல் தான் இது வந்து என்னுடைய அனுபவத்தில் உண்டானதை நான் சொல்கிறேன் நூறு பெர்செண்ட் இதை தான் நம்ம இப்போ பயன்படுத்தி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் தான் இப்போ நம்ம இந்த காட்டுக்குள்ளேருந்து எடுக்கிறோம் அப்படி அதெல்லாம் காட்டுப்பா கொண்டு வா இப்போ இந்த ஒரு லிட்டரை வச்சு இரநூறு லிட்டராக நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அதாவது ஒரு லிட்ரு காட்டு இந்த அரும்பு எல்லாம் காட்டு ஒரு லிட்ரு சாணப்பாசி கரைசல் இருந்துச்சுன்னா அதை வந்து இரநூறு லிட்டர் பேரலில் போட்டு அதில் ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை ஒவ்வொரு இரநூறு லிட்டருக்கும் நமக்கு ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை இந்த ஒரு லிட்டர் தாய் திரவத்தை ஊற்றி களைக்கிட்டு வெயிலில் தான் வைக்கணும் ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஒவ்வொரு பொருளும் நான் ஆரம்பத்தில் அவ்வளோ அப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் நிழலில் வச்சு அதை எடுத்துக்கிட்டு வந்து காட்டு கொடுக்கும்போது கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இப்போ நமக்கு எந்த இடத்துல தண்ணி வசதி இருக்கோ அதே இடத்துல வச்சு அப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம் வெயிலில் தான் வளரும் ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இதில் இருக்குது அதனால் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணணுங்கிறதில்லை நமக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணால் என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை வேறு வழியாக கொடுக்கும் கிடைக்கும் இப்போ இதை பயன்படுத்தினவங்களுடைய ரிசல்ட்டு ஒவ்வொரு விவசாயியும் அவங்களா பயன்படுத்திட்டு அதை வர ரிசல்ட் நமக்கு எடுத்து போட்டிருக்காங்க வாட்ஸ்அப்பில் அதை வந்து நம்ம யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கோம் லோக இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனல்லையும் அவங்களுடைய பதிவையும் நம்ம போட்டிருக்கோம் ஒவ்வொரு விவசாயி குச்சிக்கிழங்குக்கு பயன்படுத்திட்டு பயன்படுத்தி அவங்களுக்கு நல்ல டன்னேஜ் வந்துச்சு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலேயே வந்துச்சு க்ளோஸ் ஆச்சு எல்லாமே செலவே இல்லாமல் நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த சாணப்பாசி கரிசல் இப்போ இதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் வைக்கணும் ஒரு பத்து நாளையில் தயாராகிடும் பத்து நாளைக்குள்ளே ஏன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இது வேலை செய்யுது காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக கலக்கி விடணும் இதை வந்து நம்ம கொடுத்துட்டு அதுலேயே ஒரு பத்து லிட்டர் அஞ்சு லிட்டரை வச்சுட்டு அதுலேயே மீண்டும் தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரையை போட்டு பயன்படுத்தி மீண்டும் கொடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டரு வீதம் செடிகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம் நான் வந்து என்னுடைய செடிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் கொடுத்துக்கிட்டு வர்றேன் எனக்கு நல்ல பலன் கொடுக்குது அதோட பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம மற்ற பொருளை வச்சு அனைத்து இடுபொருளையும் தயாரிக்க முடியாது இதே ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா அதெல்லாம் நம்ம முன்னே பயன்படுத்தி பார்த்துட்டு நமக்கு செலவு அதிகம் ஒவ்வொரு டைமும் சாணி தேடி போகணும் ஃபில்ட்ரு நமக்கே அப்படிங்கிறதுக்காக தான் மாற்று வழிக்கு இதை கண்டுபிடிச்சிருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்புளையும் அடைக்காது விவசாயிகளுக்கு செலவு குறைவு ஏன்னா இப்போ நம்ம மீன மிளமெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய மெத்தட் வந்து நாற்பது நாள் வெயிட் பண்ணணும் நாற்பது நாளைக்கு மேலே ஆகும் முழுசாக கரையாது நாற்பது கிலோ ஒரு பத்து கிலோ உதாரணத்துக்கு ஒரு பத்து கிலோ கழிவு போட்டால் பத்து கிலோ நாட்டு சக்கரை போடணும் நாற்பது நாள் வச்சுருக்கணும் ஆனால் இப்போ நான் கண்டுபிடிச்சிருக்கிற மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிழலில் தான் வைக்கணும் அது வந்து காற்று போகாமல் டைட்டாக மூடணும் ஆனால் இது வந்து அப்படி இப்போ நான் கண்டுபிடிச்சது வந்து பத்து கிலோ கழிவு ரெண்டரை அதாவது மூணு கிலோ நாட்டு சர்க்கரை இதை வந்து நம்ம ஒரு நூறு லிட்டர் பேரில் போட்டு மீதி தண்ணியை ஊற்றி இந்த நம்ம சாணப்பாசி கசவு தயார் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அதில் ஒரு அஞ்சு லிட்டரோ அல்லது பத்து லிட்டரோ எடுத்து உள்ளே ஊற்றி விட்டு ஏழை நாள் நீங்கள் போடக்கூடிய மீனாக இருந்தாலும் மீன் கழிவாக இருந்தாலும் ரெண்டு டு மூணு நாளில் கம்ப்ளைண்ட்டாக மக்கி தன் அதனுடைய பூரா தனியாக எடுத்துகிட்டு அதில் உள்ள தேவையாக அந்த எண்ணெய் கழிவு அதில் உள்ள வேஸ்டேஜ் பூராத்தையும் மேலே கொண்டு வந்துடும் அந்த மேலால் இருக்கக்கூடியதை பத்து நாள் கழித்து ஒரு வாரம் கழித்து அதை அள்ளி அப்படியே வெளியில் போட்டுவிட்டு மீதி வந்து நம்ம அப்படியே ட்ரிப்பிளியாக கொடுடர்ல அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்து கிலோ போட்டதுக்கு ஓ நல்லா காலை மாலை களை கொட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அரை கிலோவுக்கு உள்ளதாக வேஸ்டேஜ் வரும் மீதி அனைத்துமே சத்தாக மாறிடும் அதனால் நமக்கு சத்து கிடைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேவுக்குலாம் ஐம்பது எம்எல் கொடுத்தாவே ரொம்ப அதிகமாக இருக்குது அதனால் நான் அதை ஸ்ப்ரே தில்ல யாருக்கு ரெக்கமெண்ட் பண்றதில்ல வேறுவெளியா நீங்க கொடுக்கும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்துடும் அப்படிங்கில் நமக்கு எவ்வளோ செலவு மிச்சம் எவ்வளோ காலங்கள் மிச்சம் ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய விவசாயிகள் அனைத்து அத்தனை பேரும் ஸ்பீடாக தான் இருக்காங்க அந்த ஸ்பீடு என்னான்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக செய்யணும் உடனே பண்ணணும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்னா அது சரிபட்டு வரல அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்காங்க அந்த மாதிரி விவசாயிகள் ஈஸியாக இயற்கை விவசாயத்துக்கு வரலாம் செலவில்லாமல் பண்ணலாம் மண்ணை வந்து பொண்ணாக்கலாம் இது ரெகுலராக கொடுக்க கொடுக்க என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த சாணப்பாசி கரிசலை என்னுடைய அனுபவத்தில் எல்லாம் நிறைய வீடியோ போட்டிருப்பேன் இருந்தாலும் நம்ம தெளிவாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது வந்து கொடுக்க கொடுக்க மண்ணு வந்து பொது பொதுவது தன்மை அதிகமாகும் கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் பெருகும் அதே சமயத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய சட்ட அனைத்தையும் செடிக்கு எடுத்து கொடுக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிழலில் வைக்கும்போது அந்த வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா காற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவெல்லாம் நமக்கு இதில் டெவலப் ஆகிறதுக்கு செட் ஆகிறது இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அதே நம்ம வெயிலில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து காத்தில் இருக்கக்கூடிய சத்து அனைத்தையும் எடுத்து வளர்கிறதுனால தான் நமக்கு இந்த ரிசல்ட்டு கிடைக்கிது ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் இதை வந்து நான் சொல்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு இதில் ரிசல்ட் கிடைக்கிது அப்படி கிடைக்கிது அப்படிங்கிறதுனால தான் நம்ம விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்த்துணும் நம்ம குரு வந்து இதை சொல்லியிருக்காரு இது அல்லல்ல குறையாத அமுத கு அமுத சுரபி இதை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னார் இருந்தாலும் அப்போதைக்கு வந்து நமக்கு சரி பயன்படுத்தி பார்த்துட்டு நம்ம அதை சொல்லுவோம் அப்படின்ட்டு இவ்வளவு நாளாக பயன்படுத்தணும் இப்போ பயன்படுத்தினதை வச்சு தான் நம்ம சொல்றோம் வேர்வெளியாக கொடுத்துட்டாவே செடிக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிது அதே சமயத்தில் செடி வந்து நோய் நொடியிலிருந்து புழுவுலேருந்து ஈஸியாக வெளியும் அதுலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுது இப்போ நம்ம பயிற்சியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இயற்கை விவசாய சம்மந்தமாக வரவங்க எல்லாருமே நம்மகிட்ட கேட்குறது பார்த்தீங்கன்னா உங்கள் செடி மட்டும் ஏன் இவ்வளோ தெளிவாக வச்சுருக்கிறீங்க புழு பூச்சி இல்லாமல் ஒரு சின்ன புழு கூட இல்லாமல் வச்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க காரணம் நம்ம இது வேர் வழியாக கொடுத்து டெவலப் பண்ணுறது இது கூட உயிரோரமும் கொடுக்குறோம் உயிரோரமும் நம்மளே தயாரிக்க தான் அதையும் பயன்படுத்துகிறோம் அது வந்து மேலே பூச்சி புழுவுக்கு தான் ஆனால் செடியுடைய தன்மை வந்து நல்லா வரணும் அப்படின்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் அந்த சாணப்பாசி கரிசலை தான் பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அதனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிது செடியும் நல்லா ஒழிச்சு அறிக்கை ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மீன மீளம்னா தனியாக ஸ்ப்ரே பண்ணுவேன் மோர் கரிசல்னா தனியாக ஸ்ப்ரே பண்ணுவேன் உயிரோடம் தனியாக ஸ்ப்ரே பண்ணுவேன் அதுக்கு முன்னாடி இருக்கும் இருக்கும்போது பஞ்சாத இதெல்லாம் பண்ணால் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஆனால் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரிசல் மீனமிலம் உயிரோரா தேமோடு கரிசல் இது எல்லாம் ஒரே ரவுண்டில் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு செலவும் மீதி அதே சமயத்தில் அடிக்கக்கூடிய டைமிங் மீதி ஏன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அடித்தா கூட நாலு மருந்து தனித்தனியாக அடிக்கணும் இப்போ நாளை ஒட்டுக்கா நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அருமையாக இருக்குது ஏன்னா இது ஒவ்வொரு டைமும் இப்போ நான் ரெண்டு வருஷமா இதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அதனால் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஏன்னா விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே என்னென்னா நிறையா எங்கிட்ட ஃபோன் பண்ணுறீங்க அத்தனை பேருமே என்னால் வந்து சாணி எடுத்து நம்மளால் கொண்டு வந்து பண்ண முடியலைங்க மீதுனா ட்ரிப்பில் அடைக்குது இதே கம்ப்ளைண்ட் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்களுக்காக தான் இந்த பதிவு ஏன்னா நாட்டு மாடு இருந்ததுனால அதை வச்சு பண்ணுங்க உங்களுக்கு செலவு கிடையாது ஏன்னா நமக்கு பால் மோர் தயிர் நெய் எல்லாமே ஈஸியாக கிடச்சிக்குது அதே நாட்டு மாடு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா மோர் இன்னைக்கு வாங்க முடியுங்களா நாட்டு மாட்டு பால் ஒரு லிட்டர் வாங்கினா நூறுரூபா வருது அதையோட மோர் நெய் நெய் ஒரு லிட்டர் நம்ம ஏரியாவில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்றாங்க இவ்வளவு நான் கொடுத்து தான் ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன் இருந்தாலும் அப்போ பண்றதை விட இப்போ பண்றது எனக்கு ரிசல்ட்டு அதிகம் வருது சுத்தமா செலவே கிடையாது அதனால என்னடா இப்போ டைட்டில் இப்படி வச்சுருக்கான்னு நினைக்க வேண்டாம் மாடு கழிவுகளும் பண்ணுங்க உங்களுக்கு செலவு கிடையாது அந்த ரிசல்ட் கிடைக்கும் இப்போ நான் இதை பயன்படுத்தும் போது இதற்கு முன்னாடி என்ன ரிசல்ட் கிடைச்சதோ அதை விட அதிகமாகவே எனக்கு கிடைக்கிது அதுதான் மக்களுக்கு நான் பயிற்சியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் ஏன்னா இனி வரும் காலங்களில் வந்து இயற்கை விவசாயம் தான் வெல்லும் அதற்காக நாட்டு மாடு முக்கியம்னு கிடையாதுங்க பல மொழியாக சொல்லியிருக்காங்க வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வியாதிக்கு பூட்டு போடு அப்படின்னு நம்ம நாட்டு மாட்டுப்பாடு எவ்வளோ காட்டுக்கு பயன்படுத்தணுமோ அதே மாதிரி நம்மளும் பயன்படுத்தணும் முடியாதவங்க இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து அதுலேருந்து பாசி எடுத்து அதுலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து பயன்படுத்தணும்னா கண்டிப்பா செலவில்லாமல் பயன்படுத்த முடியும் அதே சமயத்தில் மூட்டை வாங்கினா என்ன ரேட் வருது அதே பொட்டாசு வாழைப்பழத்தில் இந்த சாணப்பாசி கரிசலை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வந்து போடுறோம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க நம்ம புண்ணாக்க வச்சு தயாரிக்கலாம் அதற்கு முழு காரணம் இந்த சாணிபாசி கரிசல் தான் அடுத்தது வந்து நுண்ணூட்டம் இன்னைக்கு நுண்ணூட்டமும் ஒவ்வொரு தலையா நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்து நம்ம இதே சாணப்பாசி கரிசல் உள்ளுக்குள்ள போட்டு ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை போட்டு இரநூறு லிட்டரில் மல்டிப்ளை பண்ணோம்னா பக்காவான ரிசல்ட் கிடைக்குதுங்க எல்லாமே இதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் ஏன்னா இன்றைக்கி ஈஸியான முறையில் செலவே இல்லாமல் நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா அது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் என்னக்காக நான் பண்ணிக்கிட்டதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் நன்றி